எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பொதுவா நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா, நிறைய உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட பணம் இருக்காது. ஆனா பணம் இருக்க உதவி செய்ய மாட்டான். இப்படித்தான் முரண்பாடா போயிட்டு இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா எப்படியாவது மற்றவங்களுக்குலாம் உதவி செய்யணும், எதையாவது பண்ணணும் அப்படின்னு உளமாற நினைக்கிறாங்க. அப்படி எப்படியாவது செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள இருக்கு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊர்லயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னா அந்த அம்மாவா தான் இருக்காங்க. அந்த அம்மாவோட குடும்பம் தான் ரொம்ப சிரமப்படுது. சரிங்களா? இது என்னடா பண்றது, அவங்களுக்கு ஒன்றும் புரியல. வீட்டு வேலையை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய படிப்பெல்லாம் கிடையாது. ஒரு காலேஜ் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு ஸ்கூல் படிப்பை முடிச்சிருக்கிற அம்மா அது. சரிங்களா? அவங்க ஒரு அடிமட்டத்துல இருக்காங்க பொருளாதாரத்துல. வீட்டு வேலையை செஞ்சுதான் ஜீவனம் பண்றாங்க. சரிங்களா? வீட்டு வேலையை செஞ்சுதான் அந்த குடும்பத்தெல்லாம் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை. இப்ப அந்த அம்மா நினைக்கிறாங்க, எப்படியாவது நம்ம பெரிய ஆளாகி இந்த ஊருக்கே நல்லது செய்யணும். ஆனா அவங்க கிட்ட வந்து எதுவும் இல்லை. சரிங்களா? இப்ப என்ன நினைக்கிறாங்க, ஏதாவது ஒரு வாய்ப்பு நல்லபடியா வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே காலங்களும் கடந்து போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, இவங்க இந்த வீட்டுல இருக்கிற வேஸ்ட், அந்த பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த காகிதம், குப்பை, இதெல்லாம் கொண்டு போய் ஒரு கடையில கொடுத்து அதுக்கு காசு வாங்கிட்டு வரணும். நம்ம பழைய புத்தகம்லாம் இருக்கு இல்லைங்களா, இல்லை பழைய நோட்டு, அதெல்லாம் வந்து போய் பழைய புத்தக கடையில கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு வர போறாங்க. சரிங்களா? அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறாங்க. இப்போ அது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகம் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. வாழ்வில் உயர 3 வழிகள் அப்படின்னு போட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த அம்மாவுக்காக ஒரு இது, அதாவது பணக்காரன் ஆகிறதுக்குன்னு அதுல போட்டிருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து நமக்கு இப்படி போட்டிருக்கேன், இது என்ன நம்ம எடுத்து படிக்கலாமா? அந்த அம்மா அவர்கிட்ட கேட்குது, ஐயா இந்த புத்தகத்தை நான் படிக்கட்டுமா, படிச்சு பார்க்கட்டுமா? படிச்சு பாருமா. இல்ல இதுல போட்டிருக்கேன், இந்த 3 விதிகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா பணக்காரன் ஆகலாம்னு போட்டிருக்கேங்கய்யா, நீங்க படிக்கலையா அப்படின்னோடனே அந்த அவர் சொல்லிட்டாரு, அம்மா அது படிச்சா மட்டும் போதாது, சரிங்களா, அதை ஃபாலோ பண்ணணும். அது என்னால முடியாதும்மா, அதனால நான் விட்டுட்டேன்னு அவர் ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸா சொல்றாப்புல. உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, இதை நான் படிச்சு பார்க்கட்டுமா ஐயா அப்படின்னு. நீ படி, ஆனா ஒரு வருஷம் கழிச்சு நான் உன்னை பார்க்கும்போது இதை நீ ஃபாலோ பண்ணியா நான் கேட்பேன், சரிங்களா, அதனால ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தா எடுத்துக்கிட்டு போ அப்படின்னோடனே, இல்லை நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றேன்னு சொல்லி அந்த அம்மாவை எடுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு பார்க்குறாங்க. புத்தகத்தை பார்த்தோன்னே முதல் விதி போட்டிருக்கு, ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுங்க அப்படி. என்னடா ஸ்கில்லு ஸ்கில்லுங்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல, ஸ்கில்லுன்னா என்னடா அப்படி. அப்புறம் படிச்சு பார்க்கும்போது தெரியுது, உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு எது நாட்டம் அதிகமோ, இல்லை உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முன்னேறத்துக்கான முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி அதில் ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருக்காங்க. இந்த அம்மாவும் யோசிக்கிறாங்க, ஓகே நம்ம கிட்ட என்ன ஒர்க்கு, என்ன பண்ணலாம், தையல் மிஷின் இருக்குது, தையல் தைக்க தெரியும். இப்போ அவங்க வந்து பெருசா எதுவுமே அவங்க செய்யல. அவங்க தைரியம் அவங்களுக்கு குடும்பத்துக்கு அவங்க தச்சுக்குவாங்க, அவ்வளவுதான். இப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, வீட்டு வேலைக்கும் போயிட்டு மிச்சம் இருக்கிற நேரத்துல தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதா போர்டு வைக்கிறாங்க. 4 பேர்த்திட்ட சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமா துணி வருது அப்படியே, சரிங்களா? அந்த துணிகளை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா தச்சு கொடுத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டெவலப் ஆகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்சிமம் ஒரு 6 மந்த்ல பார்த்தீங்கன்னா நிறைய அளவு, பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு துணிகள் சேர ஆரம்பிச்சிருச்சு. பிளவுஸு, ஷர்ட்டு இந்த மாதிரி நிறைய சேர ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த அம்மா வந்து என்னடா இது இவ்வளோ வருதே என்னன்னு அப்புறம் அடுத்து இன்னும் 2-3 பேர்த்த வேலைக்கு வைக்கிறாங்க. அப்படியே அது நல்லா டெவலப் ஆகிட்டு போகுது, சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு நல்லாவே பணம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வீட்டு வேலைக்கு போகிறது இல்லை, சரிங்களா? இப்போ வந்து ஓகே, எல்லாமே நல்லா செட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்து அடுத்தது என்னன்னு பார்க்குது அந்த அம்மா. ஓகே, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னே அடுத்த விதி போட்டிருக்கான், ஒரே வருமானத்தை நம்பி இருக்காதீர்கள், அதை வந்து அடுத்தடுத்த இதுல வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க. எப்படியாவது, அதாவது என்னன்னா நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னொருத்தங்கிட்ட இவங்களை விட விலை கம்மியா யாராவது தைக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட அந்த கும்பல்லாம் போயிடும், அந்த ஊர்க்காரங்களாம் தைக்க போயிடுவாங்க. அப்ப இவங்களுக்கு வருமானம் எல்லாம் போயிடும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே வருமானத்தை நம்பி நம்ம இருக்கக்கூடாது. அந்த அம்மா வந்து படிக்குது. அதுக்கு ஒரு சில கட்டுரைகள் அதெல்லாம் போட்டிருக்காங்க. உடனே இந்த அம்மா நம்ம வேற என்ன பண்ணலாம், வேற என்ன தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, சரிங்களா? வேற என்ன செய்யுது, நம்மள என்ன பண்ண முடியும்னு யோசிக்கிறப்ப இவங்ககிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் பணம் இருக்கு, நிறைய பணம் இருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து அந்த சமையல் ஏற்கனவே நிறைய வீட்டில் வந்து இவங்க சமையல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, வீட்டு வேலைக்கு தான் போனாங்க இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் இவங்க சூப்பராக செய்வாங்க, எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க, இந்த அம்மா செஞ்சால் ஸ்நாக்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கு அப்படின்னு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் மாதிரி, அதாவது டீ கடையும் வித் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி அவங்க ரெடி பண்றாங்க. இவங்க ஆல்ரெடி இவங்களே டீயும் போடுவாங்க, அதனால எல்லாம் தெரியும் எப்படி. ஏன்னா இவங்க பாருங்க ஒரு 4-5 வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த 4-5 வீட்லயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி டீ சாப்பிடுவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி இவங்க போடுவாங்க. அப்போ வர கஸ்டமருக்கும் அதே மாதிரி செஞ்சு தராங்க, சரிங்களா? ஸ்நாக்ஸை சூப்பராக பண்ணி தராங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்திலே பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல வளர்ச்சி அடையுது, சரிங்களா? இப்போ என்னன்னா அங்கே ஒரு 10-20 பேர்த்த வேலைக்கு வச்சுட்டு இவங்க கண்காணிக்கிறதான் வேலை. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் வச்சு நல்லா தைச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸ்டிச் பண்ணி நல்லா பெரிய அளவில் டைலரிங் நல்லா வருது. அங்கே ஒரு 10-20 பேர் வேலை பார்க்குறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ், இந்த டீ, இந்த மாதிரி ஒரு ஷாப் வச்சு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா வராங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா டெவலப் ஆகி பணத்துக்கு இப்போ பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, சரிங்களா? பணம் அப்படியே கண்ணா அப்படின்னு வருது. இப்போ அடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா மூணாவது விதி என்னன்னு நம்ம பார்ப்போம்னு சொல்லி அடுத்த ஒரு 6 மாசம் கழிச்சு தான் மூணாவது விதி என்னன்னு படிக்கிறாங்க, சரிங்களா? மூணாவது விதி படிக்கும்போது என்னன்னா உங்களுடைய வருமானத்தை பெருக்குங்க. அதாவது நீங்க வேலையே செய்யலனாலும் உங்களுக்கான வருமானம் வரணும். அதாவது மல்டிபிள் பண்ணுங்க உங்களுடைய வருமானம். அதாவது நீங்க சொல்லலாம், நான் தான் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேனே, நான் தான் வந்து வீட்டுல சேமிச்சு வச்சிருக்கேனே, அது கிடையாது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அது பேர் சேவிங்ஸ், சேமிப்பு. வருமானத்தை பெருக்கணும் அப்படிங்கும்போது அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க, எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப உடனே போறாரு. ஏன்னா அவங்களாம் ஒரு வீட்டுல வேலை செய்யறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆடிட்டர் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்காங்க. அவர்கிட்ட போய் கேட்கறாரு. அந்த அம்மா கேட்குது. கேட்டோன்னு அவர் சொல்றாரு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணு, அப்புறம் இடம் வாங்கி போடுங்க, தங்கத்துல கொஞ்சம் முதலீடு பண்ணுங்க. அவர் ஒன்று ஒன்னையும் பிரிச்சு சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க முதலீடு பண்ணுங்க, உங்களுக்கு இது நல்லா வரும் அப்படின்னோடனே அவங்களும் அதே மாதிரி முதலீடு பண்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இவங்க பெரும் பணத்தை ஈட்டுறாங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, முதல்ல அவங்க யோசிச்சது என்ன, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணணும். ஆனா அந்த அம்மா என்ன பண்றாங்க, நீட்டா பண்றாங்க. எல்லாத்துக்கும் என்னன்னா ஒரு தையல் தச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு மிஷின் வாங்கி கொடுத்துறது. இப்படியே ஒரு பெரிய அளவுல வந்து சமூக சேவை செஞ்சு ஒரு பெரிய ஆள் ஆயிட்டாங்க அப்படின்னு. சரிங்களா? என்ன ஏன் மற்றவங்களால முடியல, நானும் தான் நினைக்கிறேன், என்னால முடியல அப்படின்னா முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் சப்கான்சியஸ் மைண்ட்ல கொண்டு போய் வைக்கணும், அது உங்களை தேடி வரும். இப்போ எப்படி அந்த அம்மா தேடி ஒரே ஒரு புத்தகம் தான் வந்தது. எல்லாத்துக்கும் தான் இருக்குது புத்தகம் இருக்கு, எல்லாம் தான் படிக்கிறோம். ஆனா அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம நினைக்கிறது வந்து அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போகணும். சரிங்களா? அந்த ஆள் மனதுக்குள்ள போகணும். எப்படி நம்ம தண்ணிக்குள்ள உளுந்தோடனே பாருங்க நீச்சல் அடிப்போம். சரி, நீச்சல் தெரிஞ்சிருந்தா. சரிங்களா? வண்டி பாருங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம வந்து கார் ஓட்டுறதுனால ஓட்டும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி இந்த விஷயங்களும் அப்படி போயிடுச்சுன்னு சொன்னா உங்களை தேடி வரும். சரிங்களா? எப்படி அந்த அம்மாவுக்கு ஒரு புத்தகம் தான் கிடைச்சது. சரிங்களா? இதுக்கும் வந்து ஸ்கூல் படிப்பு தான் அந்த அம்மா முடிச்சிருக்காங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க அதுக்கு அடுத்தடுத்து பெரிய லெவலுக்கு போயிட்டாங்க. சரிங்களா? அப்ப நீங்க வந்து பாருங்க, அவங்க அதே மாதிரி என்ன நினைச்சாங்களோ அந்த உதவிகள்லாம் செஞ்சாங்க. எல்லாம் நல்ல அற்புதமா நிறைய பேர்த்த செட்டில் பண்ணி விடுறாங்க. சரிங்களா? எக்ஸ்போர்ட்லயும் நல்ல வருமானம் வருது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இடம், கோல்டு எல்லாத்துலையும் இன்வெஸ்ட் பண்றாங்க. சரிங்களா? அப்ப பாத்துக்கோங்க, நீங்க ஆள் மனசுல ஒரு சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிடுச்சுன்னு சொன்னா நிச்சயமா நீங்கள் உங்களை தேடியே எல்லாமே வரும். சரிங்களா? அதான் விதின்னு சொல்லுவோம்னா அது மாதிரி அது தானா வரும். சரிங்களா? ஆனா நம்ம என்னன்னா சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போகணும் அந்த விஷயங்கள். நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நீங்க நினைச்சா பத்தாது, அது நீங்க தூங்கும் போதும் அது வேலை செய்யும். சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போனா மட்டும்தான் வேலை செய்யும். சரிங்களா? என்னன்னா அப்பப்ப நம்ம வந்து அந்த அந்த விஷயங்களை வந்து நினைக்கணும். அப்படியே நமக்கு நம்ம பெரிய ஆள் ஆகணும், நம்ம பெரிய, அதாவது தியானம் பண்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அது நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போயிடும். சரிங்களா? நம்ம கரெக்டா நம்ம அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நம்ம ஒன்றும் இல்லை, ஒரு நிதானமா நம்ம எந்த ஒரு டென்ஷன் இல்லாம நம்ம இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மனசை வந்து அது ஒன்றும் இல்லை, ஏமாத்தணும், அவ்வளவுதான். நான் இப்போ இந்த பெரிய ஆள் ஆகணும், நான் வந்து பெரிய ஆள் ஆயிருவேன் அப்படிங்கிற ஒரு இதை, ஒரு நம்பிக்கையை நம்ம மூளைக்கு கொடுக்கணும்.
அது போதும். இப்போ நீங்க பாருங்க, ஒரு சாதாரண ஒரு தட்டையோ இல்லை ஒரு கயிறு இருக்குன்னு வைங்களேன். ஒரு கயிறு பாருங்க, ஒரு ஈவினிங் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு இப்படி கடந்தது ரோட்ல கடந்தா கூட நம்ம என்ன நினைப்போம், ஆட்டோமேட்டிக்காக அது பாம்புன்னு தான் நினைக்கிறோம். சரிங்களா? அது நம்ம அது கயிறா என்னன்னு நமக்கு தெரியல, ஆனால் அது பாம்பாக தான் இருக்கும்னு நம்ம நினைப்போம். சரிங்களா? இதுதான் நம்ம அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல அப்படிதான் பதிவாகும். அது பாம்பு அப்படின்னு, அது பாம்பு இப்படித்தான் இருக்கும், கயிறு இருக்குமே, பக்கத்துல போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது கயிறு. சரிங்களா? அது மாதிரி நம்ம இந்த சப்கான்சியஸ் மைண்ட் நம்மளை அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம நெகட்டிவாவே பதிவு பண்ணிப்போம். அது கடைசியில வந்து ஒன்றும் இல்லாமே போயிடும் வாழ்க்கை. சரிங்களா? இந்த அம்மா வந்து பாசிட்டிவா நினைச்சது அது கிடைச்சது. நம்ம வந்து அப்படி சும்மா என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் அதை செய்வேன் இதை செய்வேன் இப்படிதான் சொல்லுவோம். சொல்லிட்டு அதை நிப்பாட்டி. அது மாதிரி இல்லாம நீங்க வந்து உளமாற நீங்க அதை சொல்லிக்கிட்டே இருங்க, நிச்சயமா அது உங்களை தேடி வரும். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.